தலைமையேற்க இருக்கிற தமிழ்நாடு அரசினுடைய மண்பாண்ட தொழிலாளர் வாரியத்தினுடைய மேனாள் தலைவர் அன்பிற்கு மதிப்பிற்குரிய சேமநாராயணன் ஐயா அவர்களை உங்களது கைத்தட்டலோடு மேடைக்கு வருமாறு. இலக்கிய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நமது அன்பு அழைப்பை எதிர்பார்க்காமல் எப்பொழுதும் தன்னார்வத்தோடு வந்து மிக அருமையான உரை வழங்கி வருகிற இந்திய பாராளுமன்றத்தினுடைய மாநிலங்களவை மக்களவை இரண்டிலும் உறுப்பினராக இருந்து பணியாற்றி இருக்கக்கூடிய அன்பிற்குரிய டி கே எஸ் இளங்கோவன் ஐயா அவர்கள் உங்களது கைத்தட்டலோடு மேடைக்கு வருமாறு. இன்றைக்கு விழாவினுடைய சிறப்பு பேருரை வழங்க இருக்கிற தமிழ்நாடு அரசினுடைய மேனாள் அரசவை கவிஞர் கலைமாமணி கவிஞர் முத்துலிங்கம் ஐயா அவர்களை உங்களது கைத்தட்டலோடு மேடைக்கு வருமாறு. கம்பதாசனுடைய படத்தினை திறந்து வைத்து சிறப்பு பேருரை ஆற்ற இருக்கிற கவிதை உறவுடைய நிறுவனர் கலைமாமணி பாவேந்தர் விருது பெற்றிருக்கிற ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களை உங்களது கைத்தட்டலோடு மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மையமாக இருந்து நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து எடுத்து செல்கிற தலைநகர் தமிழ்ச்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா கணபதி அவர்களை உங்களது கைத்தட்டலோடு மேடைக்கு அழைக்கிறோம். தலைநகர் தமிழ்ச்சங்கத்தினுடைய அன்பிற்கு மதிப்பிற்குரிய முனைவர் முகிலை ராஜபாண்டியன் ஐயா அவர்களை உங்களது கைத்தட்டலோடு மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். நிகழ்ச்சியின் தொடக்கமாக ஒரு சிறிய மௌன அஞ்சலியோடு நாம் இந்த நிகழ்ச்சியை தொடங்க இருக்கிறோம். நாம் எல்லோரும் அறிந்திருப்பதை போல பூவை செங்குட்டுவன் ஐயா அவர்கள் இன்று நம்மிடையே இருந்து விடைபெற்றிருக்கிறார்கள். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் என்ற பாடலோடு மட்டுமல்ல, உங்கள் வீட்டு பிள்ளை என்கிற பாடலையும் எழுதியிருக்கிற சிறப்புக்குரிய இந்த கவிஞருக்கு நாம் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். நன்றி நன்றி நண்பர்களே. சென்னையின் எல்லா இலக்கிய நிகழ்வுகளுக்கும் தனது வாழ்வின் நிறைவு வரையில் வந்து சிறப்பித்துக் கொண்டிருந்த ஐயா அவர்கள் தொண்ணூறு ஆண்டுகள் நிறைவான வாழ்க்கைக்கு பிறகு தனது இலக்கிய முத்திரைகளை எல்லாம் பதித்து நம்மிடையே இருந்து விடைபெற்றிருக்கிறார். அவரது நினைவை போற்றுவோமாக. நிகழ்ச்சியின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து நாம் அனைவரும் இணைந்து பாடுவோம். நந்தன் மேல வரீங்களா? தமிழ்தாய்.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிது விக்கிரமமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாளும் தரித்தவரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்ந்ததுமே வாழ்ந்ததுமே வாழ்ந்ததுமே.
நிகழ்ச்சியின் தொடக்கமாக வந்திருக்கிற ஆளுமைகளையும் உங்களையும் வரவேற்பதற்காக தலைநகர் தமிழ்ச்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் பாவலர் ம. கணபதி அவர்கள்.
கவிஞர் கம்பதாசன் அவர்களுடைய நூத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் விழாவை இன்றைய தினம் சென்னையிலே கவிக்கு அரங்க அரங்கத்தில் மிக சிறப்பாக நடத்த வேண்டும் என்று தலைநகர் தமிழ்ச்சங்கமும் கவிதை உறவு அதனுடைய நிறுவனர் ஐயா ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்களும், அதே போல மாகவி கம்பதாசனுடைய கலை இலக்கிய பேரவை நண்பர்களும் பேசிய பொழுது அது இவ்வளவு சிறப்பாக அமையும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. உண்மையிலேயே நாம் எதிர்பார்ப்புக்கு மேலே நடந்திருக்கிறது. இங்கே வருகை புரிந்திருக்கிற நம்முடைய சேம நாராயணன் அவர்தான் தலைவர், இந்த நிகழ்ச்சிக்கு தலைவர். ஏன் என்ன ஒரு சிறப்பு என்றால், கம்பதாசனுக்கு தொடர்ந்து சென்னையிலே நிகழ்ச்சியை நடத்திய ஒரே தலைவர் அவர்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுன்னு நினைக்கிறேன். அப்பவே T M Soundararajan, P Susheela, எல்லா கலைஞர்களையும் வர வச்சு A M Raja, Jikki, P B Srinivas, நம்ம மூப்பனார் கூட வந்தார், மூப்பனாரு முக்தா சீனிவாசன், திரைப்பட இசைக்கலைஞர்கள் சங்கத்துல வச்சு மிக சிறப்பாக நடத்தினார்.
அதே போல ஏ கே ராஜன், நம்ம நீதியரசர் ஏ கே ராஜனை வச்சு கயல் தினகரன் ஐயா அவர் தலைமையில பாவாணர் அரங்கத்தில் நடத்தினார். இங்கே அப்புறம் இங்க கூட வாணிமகால்ல நம்முடைய நீதியரசர் வள்ளிநாயகம் தலைமையில மறைந்த இப்பொழுது மேனாள் கவர்னர் இலா கணேசன், இலக்கிய செல்வர் குமரி அனந்தன், திரைப்பட நடிகர்கள் பாக்கியராஜ், பாண்டியராஜன் எல்லாருமே வந்திருந்தாங்க. அமுத பாரதி, நம்முடைய ஓவிய அமுத பாரதி எல்லாம் மிகப்பெரிய வந்தார். அதே போல இந்த அரங்கத்திற்கு ஒரு சிறப்பு என்ன என்றால், கவிஞர் கம்பதாசனுடைய நூற்றாண்டு விழாவை கவிப்பேரரவி ஈரோடு தமிழன்பன் தலைமையிலே இங்கே நடந்தது. அதற்கும் கவிக்கு அரங்கம் இலவசமாக வழங்கினார்கள். அது ஒரு பெரிய சிறப்பு. ஒரு மறக்கப்பட்ட கவிஞர் என்று நம்முடைய மணிவாசகர் பதிப்பகம் ஒரு நூலிலே குறிப்பிட்டிருப்பார். மறக்கப்பட்ட கவிஞர்கள் தமிழொலியும் கம்பதாசன். ஆனால் கம்பதாசனை தொடர்ந்து நாம் அவருக்கு நேரை போற்றுகிற வகையில் அந்த பாடல்கள் எல்லாம் அருமையாக பாடினார் நம்முடைய முனைவர் ரசல் அவர்களும் நம்முடைய தம்பி நந்தா அவர்களும் பாடினார்கள். அதே போல கவிஞர்கள் எல்லாம் தங்களுடைய கவிதை ஆற்றலால் அந்த பெருமகனாருக்கு சிறப்பு செய்தார்கள். இப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற நம்முடைய டாக்டர் சேம நாராயணன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். சிறப்புக்குரியவர் இன்னொன்று, எந்த நாளும் எந்த இடத்துல யார் கூப்பிட்டாலும் வந்து நிற்கிற ஒரே ஒரு தொழிலாளர்களுக்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்ட இந்த மண்பாண்ட தொழிலாளர்களுக்காக பாடுபடுகிற ஒரு தலைவர். ஒரு சிறப்பு என்னென்றால், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அவருக்கு தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர் நல வாரியத்தை கொடுத்து ஐந்து ஆண்டுகள் வாரிய தலைவராக அழகு பார்த்தார் கலைஞர், நம்முடைய தளபதியாருடைய ஆசியினார். அப்படிப்பட்ட தலைமை ஏற்றிருக்கிறார்கள். இன்னொரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். கம்பதாசனை பற்றி முழுமையாக அறிந்த ஒரு மா மனிதர், மா கவிஞர். அவரே அன்புக்கு நான் அடிமை என்று நம்மளை எல்லாம் அடிமைப்படுத்திய ஒரு மகா கவி இங்கே இருக்கிறார். அவர்தான் முத்துலிங்கம் ஐயா அவர். ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும். இதே முத்து நம்முடைய கவிஞர் கம்பதாசன் பிறந்தநாள் அத்தனை நிகழ்ச்சிக்கு வந்திருக்கார். நூற்றாண்டு விழாவிலையும் கலந்து கொண்டார். அதே போல மயிலாப்பூர்ல நடந்த நிகழ்ச்சிகளையும் கலந்து கொண்டார். தொடர்ந்து வந்திருக்கிறார். அதே போல இங்கே மேடையில வந்து நம்முடைய டி கே எஸ் இளங்கோவன் ஐயா வந்திருக்கிறார்கள். இது ஒரு பெரிய அதிசயம் பாத்தீங்களா? ஒரு அழைப்பு டெல்லி தமிழ்ச்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் முகுந்தனுடைய பிறந்த நாள் விழா நடக்குது கற்பகம் கல்யா திருமண மண்டபத்துல. ஐயா உட்கார்ந்து இருந்தாங்க. நான் இந்த அழைப்பு இதே இதே அழைப்பை தான் கொடுத்தேன். இவ்வளவுதான். இந்த அழைப்பை நான் நிறைய பேருக்கு கொடுத்துட்டேன். நிறைய பேருக்கு வந்தவர்களை வாழ்த்துகிறேன், வராதவர்களையும் போற்றுகிறேன். ஆனால் இல்ல இல்ல எப்படின்னா அங்க ஒரு அழைப்பை இப்படி நீட்டதுன்னு நான் வருவேன் என்று சொன்னார். சரி, இப்படிப்பட்ட ஒரு பெருமானார் சொன்னவர் வருவாரா? நான் வந்திருக்கிறார். அவர் யார்? தத்துவ மேதை சீனிவாசனுடைய புதல்வர் அவர் இல்லையா? அவருடைய புத்தகங்கள் எல்லாம் அவர்களை எப்படி வழி நடத்திருக்கிறது. நாங்கெல்லாம் திராவிட இயக்கத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் நீண்ட காலமாக. அப்படிப்பட்ட சொன்னதை செய்தார் பாருங்க, வந்திருக்காரு. ஆனா அவர் என்ன கேட்டாரு? கம்பதாசனை பற்றிய புத்தகம் கொடுங்க என்று கேட்டார். ஒரே ஒரு புத்தகம் இருக்கு கைவசம், மணிவாசகர் பதிப்பகம் தான் போட்டாங்க. அவர் என்கிட்ட ஒரு காப்பி இன்னைக்கு கேட்டு வாங்கிட்டு போறார். திருப்பி போடணும் ஐயா, இல்லைன்னா நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். நிச்சயம் அந்த அந்த நூல் மறுபடியும் மறுபதிப்பாக சில பக்கங்களை இணைத்து மணிவாசகர் பதிப்பகத்தின் சார்பில் குருமூர்த்தி எங்களுக்கு உறுதி கொடுக்க வேணும். அப்படிப்பட்ட பெருமான டி கே எஸ் இளங்கோவன் ஐயா திராவிட இயக்க பாரம்பரியத்துல ஆஹ் இருப்பவர், என்னாலும் நம்முடைய முதல்வரோடு தொடர்புல இருக்கிற ஒரு பெருமகனார் என்று இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது கவிஞருக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு மரியாதை என்று சொல்லி அவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நம்முடைய ஏர்வாடி ஐயா அவர்தான் ஆசையா சொன்னார், கம்பதாசன் நிகழ்ச்சி செய்யும் போது என்னை இணைச்சுக்குங்க, உங்களை என்ன நீங்க தான் என்னை இணைச்சுக்கணும் அப்படின்ட்டு. எப்பவுமே நான் தலைநகர் தமிழ்ச்சங்கத்துல வைப்பேன். எல்லாம் பொருளாதார சிக்கல் தான், வேற ஒண்ணும் இல்லை. எங்க தலைநகர் தமிழ்ச்சங்கத்துல இடம் இருக்கு, அங்க நாங்க வச்சு நடத்திடுவோம். அது எத்தனை நம்முடைய தலைநகர் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் முகிலி ராஜபாண்டியன், செம்மொழி நிறுவனத்தினுடைய பதிவாளராக இருந்து ஓய்வு பெற்றவர் ராஜபாண்டியன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அங்கே நடத்துவோம். கடந்த ஆண்டு அங்கதான் நடத்தினோம். ஆனால் இந்த ஆண்டு நம்ம கவிக்கோ அரங்கத்திலே நடத்துவோம். அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் அவர்கள் இலவசமாக செய்து தருவார்கள் என்று அவருடைய சிங்கப்பூர் முஸ்தபா ஐயா அவர்களிடம் சொல்லி இன்றைய தினம் இந்த வாய்ப்பை நமக்கு பெற்று தந்திருக்கிறது ஒரு சிறப்பு. கவிஞருக்கு கிடைக்கிற சிறப்பு. நூற்றாண்டு விழாவும் அவர்கள் இலவசமாக கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட பெருமைக்கு உரியவர் ஏர்வாடியார். அவர் நூறு கவிஞர்களுக்கும் தமிழ் அறிஞர்களுக்கும் கலைஞர் விருது கொடுத்து மகிழ்ந்தவர். அவருக்கு அது என்ன மனசு தெரியல, எல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிற மனசே இருக்குது அவருக்கு, கொடுத்துக்கிட்டே இருக்காரு. எப்படிதான் நிகழ்ச்சிகளை நடத்துவாரோ அவ்வளவு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்துகிறார். அப்படிப்பட்ட பெருமானார் இந்த நிகழ்ச்சியில ஆஹ் படத்தை திறந்து வைப்பதற்கு வந்திருக்கிறார்கள். அதே போல அப்படி ஆமாம், இதுலயும் சிறப்பா நீங்க ஐயா வந்திருக்காங்க. நம்முடைய கவிஞர் கம்பதாசனுடைய நிகழ்ச்சியை தொடர்ந்து நம்முடைய தலைநகர் தமிழ்ச் சங்கத்தில் நடத்துவதற்கு எனக்கு எல்லா வகையிலும் துணையாக இருக்கிறவர் நம்முடைய தலைநகர் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவராகவும் செம்மொழி நிறுவனத்தினுடைய பதிவாளராகவும் மாநில கல்லூரியிலே தமிழ்துறை தலைவராக நீண்ட கால பணியாற்றிய பேராசிரியர் முனைவர் மிகிலி ராஜபாண்டியன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அதே போல இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்துவதற்கு தொடக்க உரையாற்ற வந்திருக்கிறார் நம்முடைய கவிவாணர் திருவடி பாண்டியன். அவர் அடுத்தது அவர் தான் பேசுவாரு. அதே போல நிகழ்ச்சியை அருமையாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற முனைவர் தமிழ் இயலன், கவிஞர் ஜனாதச்சன் இவர்களையும் போற்றுகிறேன். இங்கே மேடையிலே இருந்திருக்கிற அறிஞர் பெருமக்களை சொல்வதை போல எதிரிலே இருக்கிற அத்தனை இன்னொரு நான் சொல்லாமல் வந்த ஒரு அழைப்பாளர் தமிழ் தன்னுரிமை இயக்கம் பாவலர் ராமச்சந்திரன். அவர் கேட்டார், இன்னைக்கு நிகழ்ச்சி இருக்கா அப்படின்னு கேட்டது ஐந்து மணிக்கு கேட்டார். ஆமாங்க இருக்கு, வந்துருங்க. முதல் முதலில் நம்ம மாம்பழம் சந்திரசேகருடைய அரங்கத்தில் நடத்த பொழுது அவரும் நம்முடைய எழுகதிர் ஆசிரியர் அருகா அவர்களும் கலந்து கொண்டார்கள். நம்முடைய வேணுகோபால் எல்லாரும் கலந்து கொண்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரிய இந்த நிகழ்ச்சிக்கு திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் மதுரகவி வந்திருக்கிறார். அவர் வந்துட்டு தன்னுடைய கவி கவிதையை படைத்துட்டு போயிருக்காரு. அதே போல இங்கே அமுதா பாலகிருஷ்ணன் முனைவர் வந்திருக்கிறாங்க, ரொம்ப சிறப்புக்குரியவர். கவிஞர் தமிழமுதன் முன்னாடி வாங்கன்னா வரமாட்டேங்கிறீங்க, வாங்க. அதே போல நம்முடைய தலைவருடைய திருமகன், அதே சமயத்துல தலைவருக்கு தோன்றா துணையாக இருந்து கொண்டு பாடுபட்டு கொண்டிருக்கிற நல்ல பேச்சாளர் சேம் சேமா நா பழனி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரையும் அதே மாதிரி பாரதி பாரதிதாசன் இயக்கத்தினுடைய ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர் திருவை பாபு அவர்கள் வந்திருக்கிறார்கள். பேராசிரியர் தாமரை செல்வி வந்திருக்காங்க. வாங்க, முன்னாடி வாங்க, நீங்க பேசணும் வாங்க. அதே போல தலைநகர் தமிழ்ச்சங்கத்தினுடைய துணைத் தலைவர் வேணுகோபால் வந்திருக்கிறார். இந்த பாடல்கள் பாடிய ரசல் அவர்களே உண்மையிலே பாராட்டணும், ரொம்ப இனிமையா. அது அம்மா பி சுசீலம்மா பாடின பாட்டை ஒரு ஆண் பாடுவது எப்படி இருக்கும், அதுக்கு எவ்வளவு ஒரு சிரமப்பட்டிருப்பாரு. அருமையா பாடியிருக்காரு. அந்த அடுத்த முறை நிறைய பாடல்களை நம்முடைய ஏ எம் ராஜா பாடினது, இது மாதிரி எல்லாம் இருக்கு.
இல்லை, அந்த புகழ் பெருமை உங்களுக்கு சேரும்.
நான் சொன்னேன், நீங்க பாடுங்க உங்களால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது நல்லா பாடுனீங்க. அதே மாதிரி நந்தன் அவர் தனியா இங்க கவிதை பாடிய பாட வந்திருக்கிற அத்தனை பெருமக்களையும் நம்முடைய தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலும் கவிதை உறவு சார்பிலும் எல்லோரையும் பெயர் சொல்லி அழைத்ததாக நினைத்து நீங்கள் எங்களுக்கு என்னாலும் துணையாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகோளையும் வைத்து, இந்த ஒண்ணு இல்லை இன்னொரு செய்தி சொல்றேன். இந்த படத்தை வேணும் என்று கேட்ட பொழுது அந்த ஓவியர் நம்முடைய ஜெகதீசன் அவர்கள் அது உடனே தயார் செய்தார். நல்ல அழகா அவர் இது பண்ணி அந்த படம் தான் அது. அந்த ஒரு சின்னது நம்முடைய கம்பதாசனுடைய தங்கை மகன், அவர் பேரு ஜோதி, ஜோதி என்னிடம் கொடுத்த படம் அது. அந்த படத்தை தான் அவர் சிறப்பா செய்து கொடுத்திருக்கிறார். அந்த அவருக்கு நன்றி. அதே போல கவிதை பாடிய அத்தனை பெருமக்களுக்கும், இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் உண்மையிலேயே பாராட்டு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கம்பதாசனை பற்றிய முழு செய்திகளையும் சொல்லுவதற்கு தயாராக இருக்கிறார் நம்முடைய முத்துலிங்கம் ஐயா அவர்கள். அவர் தினமணியிலேயே அவர் கட்டுரையில் எழுதி கொண்டு வருகிற பொழுதே கம்பதாசனை பற்றி எழுதுவார். அப்படிப்பட்ட ஒரு பெருமகனார் கம்ப கம்பதாசனை பற்றி தெரிந்தவர். கம்பதாசன்கிற ஒரு மாபெரும் கவிஞர். இது எப்படி சொல்றது, இப்படிப்பட்ட கவிஞர்கள் எல்லாம் எப்படி ஓரம் கட்டினாங்க, ஒதுக்கி விட்டாங்க. அது ரொம்ப அது அந்த சிலோன் விஜயேந்திரனை தான் பாராட்டணும். சிலோன் விஜயேந்திரன் அவரை மாதிரியே கடைசியில வாழ்ந்தார். ஒன்னும் நம்ப மாட்டேங்க. எங்கள் பள்ளிக்கு நானும் சுந்தரராஜன் இருக்கிற பள்ளிக்கு வருவார். நான் கம்பதாசன் நூல்கள் எல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னு. கடைசியில அவர் ரொம்ப அவரும் சிரமத்துல தான் வாழ்ந்து திடீர்னு ஒரு தீயினுடைய விபத்துல அவர் இறந்தார். அவர் எழுதின புத்தகங்கள் தான் இன்றைக்கு கம்பதாசனை இந்த அளவுக்கு உயர்த்தி வைத்திருக்கிறது. இல்லை என்றால் அவருடைய பாடல்கள் எல்லாம் வந்திருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அந்த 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 அடிப்படையில் எழுதுனதுதான் கவி கம்பதாசன் கவிதைகள் ஒரு கண்ணோட்டம். அதே மாதிரி நம்முடைய சிற்பி பாலசுப்ரமணியம் இதுல போட்டிருக்காங்க, சாகித்ய அகாடமியில போட்டிருக்காங்க. ஆமா, அதுல ஒரே ஒரு வரி சொல்றேன். காம்பின்றி நின்றிருக்கும் இனிய காயாம்பூவானம், காயாம்பூவான வானம். என்ன கற்பனை பாருங்க. காம்பின்றி நிற்கிறதாம் வானம், வானத்துக்கு காம் இல்லையே. அதே அதே
வானத்துல.
காயாம்பு. காயாம்புங்கிறது என்ன, அந்த கண்ணனுடைய வழி வந்து அந்த கலர், இந்த கருமை நிறம் இதெல்லாம் சொல்றது. அப்படி அதுக்கு திருச்சி வானொலி நிலையத்துல அவர் அந்த கவியரங்கத்துல பாடினது தலைமையேற்று இருந்தவர் டி கே எஸ்.
இவர் D K C Rasikamani D K C கைத்தட்டி நின்று க அந்த ரெண்டு வரிக்கே சொன்னாரா, என்ன கற்பனையா அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு கவிஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து அறுபது வரைக்கும் கொடி கட்டி பறந்திருக்கார். ராஜ் குஃபர் அவன்கிற படத்துக்கு கல்யாண ஊர்வலம் வரும் உல்லாசமே தரும் என்கிற பாடல் எழுதுறதுக்காகவே பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாராம். பத்தாயிரத்தை கொண்டு வந்து உதவியாளர் சங்கரன் கிட்ட போட்டுப்பா, என்னப்பா நம்ம நண்பர்கள் வந்தா எல்லாத்தையும் பயன்படுத்திக்க சொல்லுப்பா. என்ன அப்ப சொன்னார் அவரு, அண்ணே பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு இடம் வாங்கி போடலான்னு கவிஞரே அப்படின்னு. அண்ணே நம்ம எந்த காலத்துல அப்ப கவிஞரே சொல்லு, நான் எதுக்கு என் சமதர்ம கொள்கையை பின்பற்றிக்கிட்டு இருக்கேன்? லோகியாவுடைய ஜெயபிரகாஷ் நாராயணையும் ஹரீந்திரநாத் சட்டர்ஜி, யார் அவங்க, சரோஜினி நாயுடு அம்மாவுடைய தம்பி, அவங்களுடைய கட்சியில நான் இருக்கேன், சோசியலிஸ்ட் கட்சியில, அந்த காசை நான் வச்சு கூடாதியா அப்படின்னு சொல்லி அப்படி கொடுத்தாராம். அந்த பத்தாயிரம் இருந்தாலே போதும். அது மாதிரி எத்தனை பாடல்கள் மங்கையர்கரசிக்கு பி யு சின்னப்பா கண்ணம்பாவுக்கெல்லாம் அவர்தான் கதை வசனம் கூட, கதையே அவர்தான், பாடல்களும் அதுல அவர் எழுதியிருக்காரு, அதுல நடிச்சிருக்காரு. நான் படத்தை இப்ப பார்த்தேன் ரீசெண்டா, கண்ணம்பாவுக்கு கவிதை சொல்லி தர வருகிறார், ஐயா பார்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட படங்கள். அதே மாதிரி பூம்பாவை, திருஞான சம்பந்தரை பற்றி கதையை எழுதி அந்த காலத்துல படம் எழுதணும்னா அது ஒரு சாதாரண ஒரு இனத்துல பிறந்தவர். இந்த காலத்துல எல்லாம் அதெல்லாம் பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள் எல்லாம் இடுப்புல துணியை கட்டிக்கிட்டு நிக்கணும். அப்படிப்பட்ட குடும்பத்துல பிறந்த ஒரு கவிஞன் எவ்வளவு பெரிய ஒரு இதுல வந்து பூம்பாவை கதை வசனம் எழுதுறது.
காலையில் வரேன். ஒரு கவியரங்க.
நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவரை எவ்வளவு நேசிச்சார். ஐயா அதெல்லாம் பண்ணாதையா, விட்டுறியா அப்படின்னு எல்லாம் அறிவுரை சொல்லி கடைசியில அவர் தான் அந்த கலைமாமணி விருது கூட கொடுத்தார். நீங்க சொன்னீங்க இல்லையா,
ஆமா ஆமா ஆமா.
வீடும் அவர் தான் கொடுத்தாரு,
வீடு வீடு கொடுத்தாரு,
போட்டு போட்டாரு.
உதவித்தொகையை கொடுத்தாரு.
உதவித்தொகை ஐநூறு ஆயிரம் நூறு ரூபாய் கொடுத்திருக்காரு, நூறு ரூபாய் கொடுத்திருக்காரு.
நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா போட்டு பிரமிடு.
அது அவர் ஒரே சமகாலத்துல வாழ்ந்தவர்கள், அவருக்கு தெரியும் அவருடைய உயர்வு. நமக்கு முன்னாடியே கதை எழுதியவர், கதை வசனம் எழுதியவர், பாடல் எழுதியவர் என்கிற ஒரு நோக்கத்துல நான் நிறைய செய்திகளை சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பாரதிதாசன், கண்ண கம்பதாசன், கண்ணதாசன், இப்படி ஒரு மிகச்சிறந்த க கவிஞர் பரம்பரையில வந்து இன்றைய தினம் இத்தனை கவிஞர்கள் கவிதை பாடுவதற்கு தயாராக வந்திருப்பதும் கம்பதாசனை பற்றி தெரிந்து கொள்வதற்காக இங்கே அனைவரும் வந்திருப்பது பெரும் மகிழ்ச்சி என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களை எல்லாம் வருக வருக என்று வரவேற்று அமைகிறேன். தொடக்கம்.
படத்தம்பு தான்.
நிகழ்ச்சிக்கு வந்திருந்தவர்களை வரவேற்றதுடன் சிறப்புமிக்க செய்திகள் பலவும் கம்பதாசனை குறித்து பகிர்ந்து கொண்ட ஐயா அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து இப்பொழுது கம்பதாசன் அவருடைய படத்திறப்பு நிகழ்வு கலைமாமணி ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட ஐயா டி கே எஸ் இளங்கோவன் ஐயா, முத்துலிங்கம் ஐயா எல்லோருமாக இணைந்து இந்த படத்தினை திறந்து சேமநாராயணன் நிகழ்ச்சி தலைமையேற்றிருக்கிற சேமநாராயணன் ஐயா அவர்கள், டி கே எஸ் இளங்கோவன் ஐயா அவர்கள், முத்துலிங்கம் ஐயா அவர்கள், ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் ஐயா உள்ளிட்ட ஆளுமைகளும் தலைநகர் தமிழ்ச்சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள், கவிதையருடைய பொறுப்பாளர்களும் இணைந்து இந்த படத்தினை திறந்து
நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க.
கம்பதாசன் புகழ் ஓங்குக, கம்பதாசன் புகழ், கம்பதாசன் புகழ். பொது உடைமை கவிஞர் கம்பதாசன், பொது உடைமை கவிஞர் கம்பதாசன், பகுத்தறிவு கவிஞர் கம்பதாசன், பகுத்தறிவு கவிஞர் கம்பதாசன், ஏழைகளின் பாடகன் கம்பதாசன். கம்பதாசனுடைய படத்தினை திறந்து வைத்த ஆளுமைகளுக்கும் பங்கேற்றுக் கொண்ட கவிதை உறவு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் பொறுப்பாளருக்கும் நன்றி சொல்லி நிகழ்ச்சியை நாம் மிகுந்த நேர மேலாண்மையோடு நடத்த வேண்டியிருக்கிறது. எனவே சிறப்பு அழைப்பாளர்களுக்கு பதினைந்து இருபது நிமிடங்கள் பேசுகிற அளவில் நாம் நமது உரையை சுருக்கமாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தொடக்க உரை ஆற்ற வருமாறு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தினுடைய பொருளாளர் கவிவாளர் திருவடி பாண்டியன் அவர்களை உங்கள் இசைவோடு அழைக்கிறேன்.